இந்த காணொலி பார்க்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் Vel Ganesan, founder of Valsii LLP. இந்த காணொலி எதை நம்ம அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே சொன்னதுதான், சப்கான்சியஸ் மைண்ட் வந்து பரிசோதனையில இறங்காது, காரணங்களை தேடாது. கான்சியஸ் மைண்ட் வந்து only taking decision, because conscious mind in interact, அதாவது வெளிப்புறத்தோட கான்சியஸ் மைண்ட் தொடர்புடையது. சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ஆள் மனசு வந்து உள்ளே வந்து இருக்கக்கூடிய நமக்கு மறைமுகமா இருக்கக்கூடிய ஒரு மைண்ட். ஸோ அங்கதான் இப்போ 90% ப்ராசஸ் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கு, 10% ப்ராசஸ் தான் கான்சியஸ் மைண்ட்ல இருக்கு. நம்ம தெளிவாக பார்த்தோம். கான்சியஸ் மைண்ட் வந்து ஒன்லி டிசிஷன் டேக்கிங், வெளிப்புற சூழ்நிலை வந்து decision taking, subconscious mind action. இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கான்சியஸ் மைண்டை வந்து நம்ம சரியா வைக்கணும். கான்சியஸ் மைண்டை சரியா வைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு வந்து மீடியேஷன், தியானம் பண்றது, மெடிடேஷனு, அப்புறம் வந்து அஃபர்மேஷன், உறுதிமொழிகள், இந்த மாதிரி பல வழிமுறைகள் இன்னைக்கு நம்மளுக்கு இருக்கு. அந்த வகையில மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சப்கான்சியஸ் மைண்ட் வந்து அடுத்தவங்க என்ன மனசுல நினைக்கிறாங்க, நம்ம எதிரில் இருக்கிறவங்க என்ன மனசுல நினைக்கிறாங்க, அவங்க என்ன செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து புரிஞ்சக்கூடிய தன்மை உண்டியதுதான் சப்கான்சியஸ் மைண்ட். ஸோ அது வந்து அதை நம்ம வந்து நிறைய டைம் வந்து உணர்ந்திருப்போம். ஆனால் அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா, நான் இங்கிருந்து நான் சென்னைக்கு போறேன், கற்பனை பண்ணிக்கலாம், இமேஜினேஷன் பண்ண முடியுது பாருங்க. இமேஜினேஷன் இங்கிருந்து நான் வந்து இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறேன், அங்கிருந்து நான் சென்னைக்கு போறேன், சென்னையிலேருந்து மெரினா பீச்சில் போறேன், மெரினா பீச்சில் போயிட்டு அங்கே பீச்சில் வாக்கிங் பண்றேன், அடுத்து வந்து அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போறேன், அப்படி வரேன், அப்படி அங்கேருந்து மறுபடியும் வந்து அங்கே ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன், இல்லை நான் படித்த காலேஜுக்கு போறேன். ஸோ இந்த மாதிரி வந்து A to Z நம்மளால இந்த இடத்துல வந்து கற்பனை பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து என்னன்னா, இன்னைக்கு பெரிய அளவு சக்சஸ் ஆயிருக்கவங்க எல்லாருமே வந்து ஏனோதானா ஒரு வாழ்க்கைய ஒரு மைண்டை இது பண்ணிட்டு இது பண்ணியெல்லாம் வாழ முடியாது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து பீப்புள் கூட வந்து நம்ம பழகுறோம் செய்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அருகில் இருக்கிறவங்க நம்மளை வளரணும்னு நினைக்கிறாங்களா இல்லை நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களா, இந்த மாதிரி விடயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்ம பயிற்சி கொடுக்கணும். ஸோ அப்போ சப்கான்சியஸ் மைண்ட் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னா நிறைய பர்சன்ஸை நம்ம பழகணும், பேசினாதான் வந்து ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கோட மைண்டை வந்து நம்ம ரீட் பண்ணால் மட்டும்தான் இவங்க எந்த இதில் வராங்க, அவங்களோட செயல்பாடு எதை நோக்கி இருக்கு, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம அடுத்தவங்களோட மைண்டை நம்ம வந்து ரீட் பண்றது வந்து நிறைய மனிதர்கள் கூட நம்ம பழகினா வந்து சுலபமா ரீட் பண்ண முடியும். அப்ப அதை ரீட் பண்றது யாருன்னா சப்கான்சியஸ் மைண்ட். அதை ரீட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் வந்து நம்ம வந்து அது கொடுத்தால் வழியே தான் எதில் இருக்கிறவங்க வந்து நம்மளை வளரணும்னு நினைக்கிறாங்க, நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வீழ்த்தணும்னு நினைக்கிறா அதுக்கான காரணிகள் என்னென்ன செய்யறாங்க, என்னென்ன வேலைகளை செய்யறாங்க, இல்லை நம்மளை வளர்க்கணும் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறாங்க அப்படின்ற முக்கியமான விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சால் வழியே தான் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நம்ம சர்வைவல் பண்ண முடியும். நம்மளை இந்த வலை பின்னல்ல சிக்க வைக்க போறாங்களா, இல்லை நம்மள இதில் க்ரோத்துக்காக இந்த சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கொடுப்பாங்க, வாய்ப்புகளை கொடுப்பாங்க. நம்மளை வீழ்ச்சி அடைய வைக்கணுமே சில வாய்ப்புகள் எல்லாம் வரும். ஆனா நம்ம வரப்ப அந்த வாய்ப்புகள் நம்மளை வளர்க்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த வாய்ப்புகள் நம்மளை வீழ்த்தக்கூடிய சக்தி படைச்ச வாய்ப்புகள் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும், அடையாளம் பண்ணோம்னா அதுக்கு வந்து சப்கான்சியஸ் மைண்ட் தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சப்கான்சியஸ் மைண்ட் எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்? நீங்க படிக்கணும், ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கா வந்து பழகணும், செய்யணும். பேசுறப்போ வந்து என்னன்னா, பழக்கம் அப்படின்னா ரொம்ப நாள்லாம் கிடையாது. நம்ம ஒரு ஐடியாலஜியோ, ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸோ, ஒரு சேல்ஸோ, இந்த மாதிரி சேல்ஸ்ல இருந்தா இதை அழகா நம்ம படிக்க முடியும். சேல்ஸ்ல இருந்தா அழகா அந்த ப்ராக்டிஸ் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய பாடி லாங்குவேஜ்ல நம்ம வந்து அதை நம்ம உணர முடியும். அப்போ வந்து என்னன்னா, சப்கான்சியஸ் மைண்ட் வந்து முக்கியமான அந்த காணொலியோட சாராம்சமே சப்கான்சியஸ் மைண்ட் வந்து காரணங்களை ஆராயாது. கான்சியஸ் மைண்ட் என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை வந்து செயல்படுத்துறது சப்கான்சியஸ் மைண்ட். இது வந்து கான்சியஸ் மைண்ட் வெறும் புற சூழலோட தொடர்புடையது. சப்கான்சியஸ் மைண்ட் வந்து அகமனசு உள்ள ஒருத்தர் உள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்கக்கூடிய வேலையை செய்யறது வந்து சப்கான்சியஸ் மைண்ட். ஸோ அப்போ சப்கான்சியஸ் மைண்ட் ஒருத்தரோட ஒருத்தர் வந்து அவங்க ஆள் மனசோட கனெக்டிவிட்டி பண்ண முடியும். அதனால தான் நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவு சக்ஸஸ் ஆக முடியாது. இல்லைன்னா யார் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அது மாதிரி வந்து நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் ப்ராக்டிஸ் கொடுக்கணும்னா முக்கியமாக நம்ம வந்து சேல்ஸில் இருக்கணும். சேல்ஸில் இருந்தால் நிறைய ஹியூமன் பீயிங்கை படிக்க முடியும். அதனாலேயே வந்து நம்ம அதெல்லாம் மாஸ்டர் ஆகலாம். கண்டிப்பாக சேல்ஸ் எல்லாம் எடுங்க. யார் என்ன படிச்சிருந்தாலும் என்ன வேலைக்கு போகணும், அட்லீஸ்ட் ஒரு வருஷம் 2 வருஷமா சேல்ஸில் பார்ட் டைமாவது ட்ராவல் பண்ணுங்க. அது வந்து நல்ல ஒரு லைஃப் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். சேல்ஸ் இல்லாமல் சேல்ஸ் ஃபீல்டில் உள்ள யாருமே சேல்ஸ் ஃபீல்டுக்கு போகாதவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிள் படுவாங்க. சேல்ஸ் ஃபீல்டில் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி ஓரளவுக்கு வந்துட்டீங்கன்னாவே ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதை வச்சு நம்ம லைஃப்பில் வந்து நம்ம சர்வைல் சூப்பராக பண்ணலாம். மறுபடியும் இதோட ஸ்பெஷல் கேரக்டரோட சப்கான்சியஸோட கேரக்டர் வந்து மெயின் கேரக்டர் வந்து காரணங்களை ஆராயாது. முடிவு நல்லதா கெட்டதா அதை ஆராயாது, செயல்படுத்திடும். ரெண்டாவது வந்து அடுத்தவங்களோட சப்கான்சியஸோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ஒவ்வொருத்தரோட சப்கான்சியஸ் மைண்ட் வந்து பவர்ஃபுல்லானது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து சர்வைவல் பண்ண முடியும். ஹியூமன் பீயிங் என்ன நம்ம தெரிஞ்சுக்க முடியும். Thank you.